வணக்கம் நண்பர்களே. மகாபாரத காவியத்தில் அர்ஜுனன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வருது அவர் கையில் இருக்கிற காண்டிப தனுசு தான். இதனால் இவருக்கு காண்டிபன், காண்டிபதாரி அப்படிங்கிற பேர்களும் இருக்குது. அர்ஜுனன் காண்டிப தனுசை வச்சு பல போர்களில் ஜெயிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Kurukshetra யுத்தத்துலேயும் காண்டிப தனுசை பயன்படுத்தி கௌரவர்கள் பல பேரை வென்றிருப்பார். இப்படிப்பட்ட திவ்ய தனுசு அர்ஜுனனுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Vicky, welcome to WIKKI MYSTERIES. Shvetaki அப்படிங்கிற மன்னர் யாகம் நடத்துறதுல ரொம்ப ஈடுபாடோடு இருந்திருக்காரு. இவர் 100 ஆண்டுகள் வர ஒரு யாகம் நடத்தணும் அப்படின்னு நினச்சி சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறார். சிவபெருமானும் மன்னனுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அதற்கு ஸ்வேதகி மன்னன் 100 ஆண்டுகள் யாகம் நடத்த எனக்கு உதவுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் முதல்ல 12 வருஷம் நெய் தாரைகளால் வேள்வி நடத்தி அக்னி பகவானை திருப்திப்படுத்து, பிறகு நான் உனக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லி மறைகிறாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே 12 ஆண்டுகள் யாகம் நடத்தி முடித்த சுவேதகி மன்னன்ட்ட வேள்விக்கான ஏற்பாடுகளை செய், துர்வாச முனிவர் வந்து வேள்வியை நடத்தி முடிப்பார் அப்படின்னு சிவபெருமான் சொல்லி மறைகிறாரு. இப்படியே 100 ஆண்டுகால வேள்வியும் சிறப்பாக நடத்தி முடிக்கிறாரு துர்வாச முனிவர். 100 ஆண்டுகளாக யாகத்தில் சேர்த்த நெய்யை உட்கொண்டதால அக்னி பகவானுக்கு மந்த நோய் ஏற்படுது. மந்த நோய் ஏற்பட்ட அக்னி தேவன் பிரம்மதேவன்ட்ட போய் என்னோட மந்த நோயை தீர்த்து தாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பிரம்மதேவரும் ஒரு வழியை சொல்கிறாரு. பிரம்மதேவர் அக்னி தேவனை பார்த்து, ஏற்கனவே நீ தேவர்களோட வேண்டுதலுக்கு ஏற்ப அரக்கர்கள் வாழும் காண்டிபவனத்தை நீ ஏற்கனவே எரித்தது போல மறுபடியும் எரித்தேனா உன்னோட மந்த நோய் தீரும் அப்படின்னு பிரம்மதேவரும் சொல்கிறாரு. அக்னி தேவனும் எரிக்க முயன்ற போது அவரால் எரிக்க முடியல. ஏன்னா அந்த காண்டிபவனம் இந்திரனோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. உடனே பிரம்மதேவன்கிட்ட போய் அக்னிதேவன் முறையிறாரு. அதற்கு பிரம்மதேவர் சொல்கிறாரு, நர நாராயணர்களான அர்ஜுனனும் கிருஷ்ணனும் காண்டிபவனத்துக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீ முறையிட்டேனா உன்னோட பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அக்னிதேவர் அந்தணர் வேடமிட்டு அர்ஜுனன்ட்ட போகிறாரு. அர்ஜுனன்ட்ட போன அக்னிதேவன் அர்ஜுனனை பார்த்து எனக்கு பசிக்கிறது, உணவு தாருங்கள்னு கேட்குறாரு. உடனே அர்ஜுனனும் உணவு தர்றதா வாக்கு கொடுத்துருக்காரு. உடனே அந்தணர் வேடத்தில் இருந்த அக்னி பகவான் என்னுடைய உணவு காண்டவ வனத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதனால அர்ஜுனனுக்கு காண்டவ வனத்தையே கைப்பற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுது. பிறகு தன்னோட சுயரூபத்தை எடுத்த அக்னி பகவான் அர்ஜுனனுக்கு உதவியா பிரம்மனால வழங்கப்பட்ட காண்டிப தனுசையும் வெள்ளை குதிரைகள் பூட்டிய அழியாத தேரையும் பரிசாக கொடுத்துருக்காரு. இந்த தேரை கண்ணபிரான் செலுத்தி அர்ஜுனன் அந்த தேரில் காண்டவ வனத்தை நோக்கி போறாரு. அந்த வனத்தை காப்பாத்துறதுக்காக அர்ஜுனனோட இந்திரன் போராடுறாரு. இறுதியில் அர்ஜுனன் இந்திரனை வீழ்த்துறாரு. காண்டவ வனத்துல இருந்த அரக்கர்களையும் அர்ஜுனன் அழிக்கிறாரு. அதுக்கப்புறம் காண்டவ வனத்துக்குள்ள அக்னி பகவான் நுழையிறாரு. அந்த காண்டவ வனத்தையே தனது உணவாக்கிக்கிறாரு. இதனால அக்னி பகவானுக்கு மந்த நோயிலிருந்து விடுதலை கிடைச்சிருது. இப்படித்தான் அர்ஜுனனுக்கு காண்டிபம் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான புராண கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.